ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மாணவ மாணவிகள் தங்களோட படிப்பாற்றலும் எழுத்தாற்றலும் உயர்ந்து மேலே மேலே படிக்க என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். என்னக்கா இப்போ உள்ள தலைமுறைகள் எல்லாமே செல்ஃபோனில் வந்து மோகத்தில் இருந்துகிட்ருக்காங்க. செல்ஃபோன் வந்து குடிப்பழக்கம், போதை வஸ்துக்கு முகமும் அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மாற்றணும். பெற்றோர்கள் வந்து இப்போ அவங்களோட குழந்தைகளை கவனிக்கவும் நேரம் தவறுனாலையும் அது மேலே மேலே சமுதாய சீர்கேட்டில் போயிட்டுருக்கு. அதனால் எனக்கு குழந்தைங்களுக்கு கல்வி தான் முக்கியம். கல்வி தான் மிகப்பெரிய ஆயுதம். கல்வியை வச்சு தான் எல்லாமே வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து என்னன்னாக்கா கல்வி படிக்கிற மாணவிகள் வந்து படிப்பட எழுத்தாற்றல் உயரணுனாக்கா அகத்திய முனிவர் வந்து இலக்கணங்களை நல்லா படிக்க எழுதுறதுல வல்லவராக இருந்தார். அப்போ என்னன்னாக்கா சிவபெருமானை வணங்கி தான் அதை கற்றுக்கிட்டாரு. அங்கே அந்த சாமியோட பேர் வந்து எழுத்தறிவிநாதர் அப்படி திருநாமத்தோட அருள் பாலிக்கிறாரு. இந்த அளவும் இன்னைய வரையும் அந்த சாமி சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் லட்சப்பிரயாசம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு அந்த கோயிலில். நிறைய பெற்றோர்கள் எழுத்தறிநாதர் பிள்ளை எழுத்தறிநாதர் முன்னாடி தன்னோட பிள்ளைகளை அமர வச்சு எழுத கற்றுக் கொடுத்து கண்கொள்ளா காட்சி இன்னும் நடந்துகிட்ருக்கு. அதனால் படிக்கும் மாணவ மாணவிகள் கல்வியில் நல்லா தேர்ச்சி பெற இங்குள்ள எழுத்தறிஞரை வந்து வணங்கி நல்ல பலன் கிடைக்கணும். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தா கும்பகோணத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இன்னம்பூர் அப்படின்னு சொல்லியிருக்கு, அங்கே தான். அதே போல் எனக்கு கூத்தனூர் சரஸ்வதி இருக்குங்கள்ல, இந்த சரஸ்வதி கோயிலும் ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குழந்தைகளுக்கு கல்வி வந்து ஓரளவு பலன் கொடுக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் இருக்கும். நன்றி, வணக்கம்.